M R L Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots E C R. மாதம் பத்தாயிரம் வரை assured rental income, life time free stay at resort, முப்பதுக்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call double nine six two triple eight triple eight.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். நூறாண்டு காலத்துக்கு மேலாக இந்தியாவில் கடைபிடிக்கப்பட்ட ஐபிசி, சிஆர்பிசி, ஐஇசி என்கிற மூன்று சட்டங்களையும் மாற்றி நடைமுறைப்படுத்தி இருக்கிறது மத்திய அரசு. இது மாற்றி நடைமுறைப்படுத்தியிருக்கிறது என்று சொல்வதை விட குழப்பி போட்டிருக்கு. இந்தியாவுடைய ஜனநாயகத்தை கேள்விக்குறி ஆக்கியிருக்கிறது. சாமானிய மக்களுக்கு இருந்த நம்பிக்கையை சிதைத்திருக்கிறது என்று சொன்னால் சரியா இருக்கும். எதிர்கட்சிகளை எல்லாத்தையும் வெளிநடப்பு செஞ்சுட்டு தங்களுடைய மெஜாரிட்டியான பாராளுமன்ற உறுப்பினர்களை வைத்துக்கொண்டு கடந்த ஆண்டு எந்த விவாதமும் நடத்தாம, எந்த விதமான ஆய்வும் நடத்தாம, மூத்த வழக்கறிஞர்கள் நீதிமன்றம் எதனோடும் கலந்து ஆலோசிக்காமல் இந்தியாவுடைய ஐபிசி என்று அழைக்கப்படுகிற இந்தியன் பீனல் கோட், இந்திய தண்டனை சட்டம், சிஆர்பிசி என்று அழைக்கப்படுகிற கிரிமினல் ப்ரொசீஜர் கோட், இந்திய குற்றவியல் நடைமுறை சட்டம், ஐஇசி என்று அழைக்கப்படுகிற இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட், இந்திய சாட்சிகள் சட்டம், இந்த மூன்றையும் மாற்றிருக்கிறது. இது எப்படி மாற்றி இருக்கிறது? இந்தியன் பீனல் கோட் அப்படிங்கிறதுல இந்திய தண்டனை சட்டம் அது எல்லாருக்கும் தெரியும். ஒரு சாமானிய வழக்கறிஞராக இல்லாத கிராமத்து மனிதருக்கு கூட ஐபிசியில் இருக்கக்கூடிய சில செக்ஷன் தெரியும். இந்த இந்தியன் கிரிமினல் சிஆர்பிசி, இந்திய குற்றவியல் நடைமுறை சட்டம், சிறைக்கு போய் தான் தெரிஞ்ச அவசியம் இல்லை. திரைப்படங்கள் மூலமாக, பல்வேறு பத்திரிகைகள் மூலமாக, ஊடகங்கள் மூலமாக கடந்த சுதந்திரம் அடைஞ்சு இந்த எழுபது ஆண்டுகளில் இந்த வழக்குகளை பல்வேறு அரசியல்வாதிகளுக்கு போட்ட வழக்கு, குற்றவாளிகளுக்கு போட்ட வழக்கு, இதை வைத்துக்கொண்டு சாமானியனுக்கு இந்த சிஆர்பிசியில் உள்ள சில பிரிவுகள் தெரியும், ஐபிசியில் உள்ள பிரிவுகள் தெரியும். இப்போ ஐபிசி த்ரீ not two அப்படின்னா கொலை தண்டனை, த்ரீ not செவன்னா attempt to murder, four twenty அப்படின்னா சீட்டிங் கேஸு அப்படின்னு எளிய மனிதர்களுக்கு கூட இந்த வழக்கெல்லாம் தெரியும். ஆனா அந்த வழக்குகளை பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசு இந்த இந்தியன் பீனல் கோட் ஐபிசி அப்படிங்கிற சட்டத்தை, இந்திய தண்டனை சட்டத்தை பாரதிய நியாய சங்கீதா அப்படின்னு மாத்திருக்காங்க. அது என்ன சங்கீதா? இந்த கவுண்டமணி சொல்லுவாங்க சங்கூதுற வயசுல சங்கீதாவான்னு, அந்த சங்கீதா கிடையாது, சங்கீதா. சங்கீதா அப்படின்னா சமஸ்கிருத மொழியில, வடமொழியில சட்டம்னு அர்த்தம். பாரதிய நியாய சங்கீதானா பாரத மக்களுக்கான நியாயமான சட்டம், இந்திய தண்டனை சட்டம் அப்படிங்கிறத பாரதிய நியாய சங்கீதா என்கிற வடமொழியில மாத்திருக்கிறது. அதே போல இந்த சிஆர்பிசி, கிரிமினல் ப்ரொசீஜர் கோட், இந்திய குற்றவியல் மற்றும் நடைமுறை சட்டம், இதை பாரதிய நாகரிக் சுரக்ஷா சங்கீதா. இது இதை சொல்றதுக்கு ஏதாவது ஒரு வழக்கறிஞரோ நீதிபதியோ இதை முழுமையாக உள்வாங்கி கொண்டு சொல்ல முடியும்னு நினைக்கிறீங்களா? பாரதிய நாகரிக் சுரக்ஷா சங்கீதா என்று சிஆர்பிசியை, அதே போல இந்திய சாட்சிகள் சட்டம் இருக்கு இல்லையா, ஐஇசி இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட், அதை அதே பாரதிய சாட்சிய அதிநியம், சாட்சிங்கிறது வடமொழி சொல்லு, அந்த பாரதிய சாட்சிய அதிநியம்னு மாத்திருக்காங்க. இப்போ நேரு வந்து பிரதமரான பிறகு இந்தியா முழுக்க இந்தி மொழி ஆட்சி மொழியாக வர கொண்டு வரணும் அப்படிங்கிற வாதம் நடக்கும்போது அந்த ஒரு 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 உறுதிமொழியை ஒட்டுமொத்தமான மாநில மக்களுக்கு கொடுக்குறார். இந்தியா முழுக்கூடிய ஒவ்வொரு மாநில மக்களுக்கும் இந்தி தெரியாத மாநிலத்தை சார்ந்தவர்கள், இந்தியை விரும்பாத மாநிலத்தை சார்ந்தவர்கள், அவர்கள் விரும்பும் வரை நாங்கள் இந்த இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்துல எந்த விதமான மாற்றமும் கொண்டு வர மாட்டோம். அதாவது வேறு மொழியை திணிக்க மாட்டோம். அவர்கள் விரும்பும் வரை இணைப்பு மொழியாக ஆங்கிலம் மட்டுமே இருக்கும் என்ற உறுதிமொழியை அவர் கொடுத்தார். அதாவது இப்ப இந்தியன் பீனல் கோட் ஐபிசிங்கிறது தமிழை தாய்மொழியாக கொண்ட ஒருவருக்கு அவருக்கு ஹிந்தி தெரியாது, ஆனா அவருக்கு ஐபிசினா தெரியும், அந்த செக்ஷன் தெரியும், அதை வைத்துக்கொண்டு அவர் வாதாட முடியும். இப்ப இந்த பாரதிய நியாய சங்கீதாவை படிக்கிறதுக்கும் பாரதிய நாகரிக் சுரக்ஷா சங்கீதாவை படிக்கிறதுக்கும் பாரதிய சாட்சிய இந்த அங்கீதாவா அந்நியம்னு ஒன்று இருக்கு இல்லையா, இதை படிக்கிறதுக்கும் எவ்வளவு நாட்கள் எடுக்கும்? இதுவரைக்கும் இருக்கிற வழக்கறிஞர்கள் எத்தனாயிரம் வழக்கறிஞர்கள், மூத்த வழக்கறிஞர்கள், சட்டத்தை கரைத்து குடித்தவர்கள் இருக்காங்க. இவங்கள் எவ்வளவு நாள் இன்னும் இந்த சட்டங்களை கற்றுக்கொள்வதற்கான நாட்கள் தேவைப்படும்? இதை எப்படி பிராக்டிஸ் பண்ணுவாங்க? அப்ப எத்தனை வழக்குகள் கிடப்புல போடப்படும் என்கிற எதை பற்றியும் கவலைப்படாம ஒரு சட்டத்துல திட்டமிட்டு இந்தியா என்பது ஒரு மொழிக்கான நாடே கிடையாது. இந்தியை தாய்மொழியாக கொண்டவர்கள் இங்க ஆட்சி செய்யலாம், பிரதமராக இருக்கலாம். ஆனால் இந்தியா என்பது பன்முகத்தன்மை கொண்ட நாடு. இந்தியாவில் ஒவ்வொரு மொழிக்கான பிரதித்துவமும் கொடுக்கப்பட வேண்டும். அப்ப இணைப்பு மொழியாக ஆங்கிலம் இருக்கிறது, அந்த ஆங்கிலத்தில் இந்த சட்டம் இருக்கிறது, அதுல எந்த சிக்கலும் யாருக்கும் இல்லை, எளிய மனிதனும் பார்த்துக்கிட்டு புரிந்து கொள்ள முடியும். ஆனா இந்த சட்டத்தினுடைய பெயரை ஒரு குறிப்பிட்ட மொழிக்கு மாற்ற வேண்டிய அவசியம் இருக்குது. பெயரையே மாத்தலாம். அப்ப அந்த பெயரையே சமஸ்கிருத பெயரா இருக்கிறது, அந்த பெயரை கொண்டு வந்து திணிக்க வேண்டிய அவசியத்தின் மூலமாகவே பாரதிய ஜனதா கட்சியினுடைய நோக்கம் மிக தெளிவாக தெரிகிறது. சட்டத்தினுடைய பெயரை மட்டும் மாத்தல, சட்ட பிரிவுகள் மொத்தத்தையும் மாத்திருக்காங்க. ஏற்கனவே இருந்த ஐபிசியில ஐநூத்தி பதினோரு சட்ட பிரிவுகள் இருந்தது. இப்போ இந்த பிஎன்எஸ் அழைக்கப்படுகிற இந்த பாரதிய நியாய சங்கீதாவில் மொத்தமே வந்து முன்னூத்தி ஐம்பத்தெட்டு தான். அப்ப ஐநூத்தி பதினொன்னு முன்னூத்தி ஐம்பத்தெட்டா குறைக்கும் பொழுது இப்ப ஏற்கனவே இருக்க I P C three nought two B N S three nought டூவா மாறுது. ஐபிசி ஃபோர் டுவெண்ட்டி இங்க வந்து பிஎன்எஸ் ஃபோர் டுவெண்ட்டியா மாறுதுன்னா குழப்பம் இருக்காது. ஆனா நீங்க ஐநூத்தி பதினொன்னு சுருக்குறீங்க, நிறைய சட்டங்கள் தேவையில்லாம இருக்கு, அதெல்லாம் நாங்க டெலிட் பண்றோம், தூக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சுருக்கிறதுல இப்போ த்ரீ not two என்கிற அந்த கொலை வழக்கு ஐபிசி இதுல ஒன் not த்ரீயா மாறுது. எடுத்துக்காட்டுக்கு அதே போல த்ரீ not seven அப்படிங்கிறது வந்து அட்டம்ப்ட் மர்டர் எளிதா தெரியும். ஆனா அது வந்து இதுல ஒன் not nine B N S அப்படின்னு மாறுது. அதே போல ஃபோர் டுவெண்ட்டி சீட்டிங் கேஸ் வந்து முன்னூத்தி பதினெட்டு பிஎன்எஸ் ஆக மாறுது. அப்ப சட்ட பிரிவுகளே மொத்தமா மாறுது. மொத்தமா உட்காந்து மொத்த வழக்கறிஞரும் மொத்த நீதிபதியும் மொத்தமான ஜுடிஷியல் சிஸ்டமும் எல் காவல்துறை அதிகாரிகள் எல்லாரும் படிக்கணும். இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய போலீஸ், ஏட்டு, S I, inspector, D S P, A C, D C, commissioner, S P, D I G, டிஜிபிலேருந்து மொத்த காவல்துறை, மொத்த நீதிமன்றம், மொத்த அந்த வெறும் வழக்கறிஞர்னா வழக்கறிஞர் மட்டும் இல்லை, அவங்களுடைய உதவியாளர் இருப்பாங்க, ஆடலிகள் இருப்பாங்க, ஜுடி இது சிறைத்துறை இருக்கிறது, அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து ஏஆர் போலீஸ் இருக்காங்க. எல்லாரும் ஒட்டு மொத்தமாக உட்காந்து புதிதாக படிக்கணும். ஒரு மாசத்துக்கு நாங்கள் கால அவகாசம் கொடுத்துருக்கோம். அந்த ஒரு மாத கால அவகாசத்தில் அவங்க படிச்சிடலாம்னு சொல்லி இந்த சட்டத்தை இயற்றிய பிறகு மத்திய அரசு சொல்கிறது, ஒரு மாசத்துல இவ்வளவு சட்டங்களையும் உடனடியாக புரிந்து கொள்ள முடியுமா? ஏன்னா இது அந்த சட்டம் வந்து பிராக்டிஸ்ல இருந்தது, நடைமுறையில் இருந்தது, அதனால புரிந்து கொண்டாங்க. இது நடைமுறைப்படுத்துவதற்கு எவ்வளவு காலம் ஏற்படும், அதுக்குள்ள எவ்வளவு பிழைகள் ஏற்படும். உண்மையிலே வெள்ளக்காரர்களால் ஏற்றப்பட்ட அந்த சட்டத்துல பல ஓட்டைகள் இருந்தது. அந்த சட்டம் காலகாலத்துக்கு அப்புறம் மாற்றியமைக்கப்பட வேண்டும். இல்லை எந்த மாற்று கருத்து இல்லை. ஏன்னா ஒரு சட்டம் என்பது ஒரு நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி கொண்டு வந்த சட்டம். லாலா லஜபதி ராய, கோபால கிருஷ்ண கோகலேவை, வ உ சிதம்பரனாரை அடக்குவதற்கு கொண்டு வரப்பட்ட அந்த ஒன் டுவெண்ட்டி ஃபோர் ஏவை இன்னும் வச்சிருக்கீங்களே, தேச துரோக சட்டத்தை இன்னும் வச்சிருக்கீங்கன்னு சொல்லி நீதிமன்றமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்திய அரசை பார்த்து கேட்டது. அப்போ அந்த ஒன் டுவெண்ட்டி ஃபோர் ஏவை ரத்து பண்ணணும்னு சொல்றாங்க. ஏன்னா அது ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பதுகளில் கொண்டு வரப்பட்ட ஒரு கொடுமையான சட்டம். அந்த சட்டத்தை அரசியல் கைதிகளுக்கு இப்போது பயன்படுத்துறாங்கன்னு சொல்லி நீதிமன்றம் சொல்றது. அதே பிரிவுகளை என் மீது ஒரு மூன்று வழக்கு போடப்பட்டிருக்கு. ஒன் டுவெண்ட்டி ஃபோர் ஏ seeman மீது ஏழு வழக்குகள் போடப்பட்டிருக்கிறது. ஒரு தேச துரோகமே கிடையாது. ஒரு ஃபாக்ஸ்கான்ங்கிற நிறுவனத்துக்கு எதிராக பேசுவது எப்படி தேச துரோகமா இருக்க முடியும்? ஆனால் அந்த ஃபாக்ஸ்கான் நிறுவனத்துக்கு எதிராக பேசியதற்காக தேச துரோக வழக்கு ஒன் டுவெண்ட்டி ஃபோர் ஏ என் மீது போட்டாங்க. ஆனா ஒன் டுவெண்ட்டி ஃபோர் ஏவை நீக்க சொல்கிறது நீதிமன்றம். ஆனால் இந்த புதிதாக வந்திருக்கிற இந்த சட்ட திருத்தல அந்த ஒன் டுவெண்ட்டி ஃபோர் ஏவை ஆல்ட்ரேஷன் பண்ணி அவங்களாவது தேச துரோக தேசத்திற்கு எதிராக ஏதாவது செயல்பாடுகளில் ஈடுபட்டாதான் ஒன் டுவெண்ட்டி ஃபோர் ஏ. ஆனா இந்த மோடியின் தலைமையிலான அரசு எப்படி கொண்டு வந்திருக்குன்னா, நாட்டுக்கு எதிராக, இந்திய இறையாண்மைக்கு எதிராக, இந்தியாவுக்கு எதிராக யாராவது ஒரு கருத்தை பதிவு செய்தாலோ, ஐ மீன் ட்விட்டர்ல போட்டாலோ, எக்ஸ் தளத்துல போட்டாலோ, ஃபேஸ்புக்கில் எழுதினாலோ, இன்ஸ்டாகிராம்ல பதிவு போட்டாலோ, யூடியூப்ல பேசினாலோ அவர்களுக்கு உச்சபட்ச தண்டனையாக மரண தண்டனை கொடுக்கலாம்னு சொல்லுது. பேசினாலே மரண தண்டனை என்ற ரேஞ்சுக்கு போய் கொண்டிருக்கிறது இந்த சட்டம். அப்படின்னா இந்த சட்டம் எதற்கான சட்டம், யாருக்கான சட்டம், எப்படிப்பட்ட சட்டம், எதன் மூலமாக வடிவமைக்கப்பட்ட சட்டம்? அதாவது எந்த விதமான விசாரணையும் இல்லாம ஒருவனை இவன் தேச துரோகி என்று முடிவு செய்து அவனை தூக்கில போட முடியும்னு சொன்னா இது எந்த காலத்துக்கு கூட்டு போறீங்க நீங்க? சனாதன காலத்துக்கு கூட்டு போறீங்களா? இல்ல ஆலமரத்தடி பஞ்சாயத்து கூட்டு போறீங்களா? அதை விட கொடுமையாக இந்த சட்டம் ஒரு வழிகாட்டுகிறது. இதுவரைக்கும் இருந்த தொண்ணூறு நாட்கள்ல ஒரு ஒரு குற்ற ஒரு ஒரு எஃப்ஐஆர் போடப்பட்டு தொண்ணூறு நாட்களுக்குள்ள குற்றப்பத்திரிகை சார்ஜ் ஷீட் போடப்படணும். தொண்ணூறு நாட்கள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு அப்புறம் வழக்கு விசாரணை போகும். சில வழக்குகள் சீக்கிரம் முடியும், சில வழக்கு இழுக்கும். ஆனால் அத்தனைகள் சுருக்கிறோம். அறுபது நாளைக்குள்ள நீங்கள் வந்து ஒரு வழக்கில் ஒரு எஃப்ஐஆர் போட்ட ஒரு எஃப்ஐஆர் போட்டால் அறுபது நாட்களுக்குள்ள நீங்க குற்றம் குற்ற பத்திரிகை தாக்கல் பண்ணணும். அறுபது நாள்ல இருந்து குற்ற விசாரணை நடந்து நாற்பத்தஞ்சு நாட்கள் தீர்ப்பு கொடுக்கணுமா? அதாவது ஒரு எஃப்ஐஆர் போடப்பட்டா அறுபது நாள்ல சார்ஜ் ஷீட்டு, அதுக்கப்புறம் விசாரணை நடந்து நாற்பத்தஞ்சு நாள்ல தீர்ப்பு, அதாவது ஒரு மொத்தமே நாலு மாசத்துக்குள்ள தீர்ப்பை கொடுத்து முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி இந்த சட்டம் வழிகாட்டுகிறது. அப்போ ஒரு நிரபராதி கூட இதுல குற்றவாளியாக மாற்றப்படுவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இந்த சட்டத்தில் இருக்கிறது. இதை விட மிக கொடுமை என்ன தெரியுமில்ல? ஸ்டேஷனுக்கே வராம வீட்டில் உட்கார்ந்து ஒரு புகாரை கொடுத்தா அந்த புகார்ல எஃப்ஐஆர் போடலாம், எஃப்ஐஆர் போட்டு அவரை கைது பண்ணி சிறைப்படுத்தப்படலாம் என்று இந்த சட்டம் வழிகாட்டுகிறது. இது மக்களுக்கு எளிதாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நம்மள ஒருத்தனுக்கு பிடிக்கல, வேணும்னே அவன் ஒரு பொய்யான குற்றச்சாட்டை வச்சு அவன் ஆன்லைன்ல ஒரு புகாரை கொடுத்து அதன் மூலமாக எஃப்ஐஆரை போட்டு அந்த எஃப்ஐஆர் மூலமாக என்னை கைது பண்ணி சிறைப்படுத்தப்பட்டு அறுபது நாட்குள்ள சார்ஜ் ஷீட் போட்டு அடுத்த நாற்பத்தஞ்சு நாள் எனக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய இந்த சட்டம் வழிவகை செய்யுது. இது எப்படி சட்டப்பட்ட சட்டம்? இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தின்படி இந்தியாவுடைய தண்டனை சட்டத்தின் அடிப்படையில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நூறு குற்றவாளிகள் தப்பிக்கலாம், ஆனால் ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது என்பதுதான் இந்தியாவுடைய சட்டம். ஆனால் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, யாரோ ஆனா அவங்க தண்டிக்கப்படணும், தேசத்துக்கு எதிராக பேசுறவங்க, இந்தியாவுடைய இறையாண்மைக்கு எதிராக பேசுறவங்க தண்டிக்கப்படணும். அது எனக்கு எந்த மாற்று கருத்து இல்லை. உண்மையிலே இந்தியாவுடைய இறையாண்மைக்கு எதிராக பேசுபவர்கள், எழுதுபவர்கள், இந்திய இறையாண்மைக்கு எதிராக செயல்படுபவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்றால் அந்த இறையாண்மை என்ன? மாட்டுக்கறி சாப்பிட்றவனை மனிதன் என்று கூட பார்க்காது அடிச்சு ஒருத்தன் கொல்றான், இல்ல அடிச்சு அவனை விரட்டுறான், மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றான். இது இந்திய இறையாண்மைக்கு எதிரானதா எதிரானது இல்லையா? ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவன் என்பதற்காக அவன் குதிரை வச்சிருக்காங்கிறதுக்காக அந்த குதிரையை வெட்டி கொண்டு அவனையும் ஒருத்தன் வெட்டி கொள்றான். இது இந்திய இறையாண்மைக்கு எதிரானதா எதிரானது இல்லையா? சாதி மத ரீதியாக யாரையாவது துவேஷம் செய்தால் அவர்களுக்கு கொடுமையான சட்டங்களை கொண்டு வருவோம் என்று இதுல ஏதாவது பிரிவுகள் சேர்க்கப்பட்டிருக்கிறதா? சாதி மத மோதல்களை தடுப்பதற்கு இல்லை. பதினைஞ்சு வயதுக்கு உழுக்கூடிய பெண்களை கூட்டு பாலியல் வன்புணர்வு செய்தால் அவர்களுக்கு கடுமையான தண்டனை என்பது பதினெட்டு வயதாக மாற்றம் வைக்கப்பட்டிருக்கிறது. அது இந்த சட்டத்தில் வரவேற்கப்பட வேண்டியது. போக்சோ சட்டத்தின் அடிப்படையில் மரண தண்டனை கொடுக்கலாம் என்கிற ஒரு முறையை கொண்டு வந்திருக்காங்க. மரண தண்டனைக்கு நம்ம எதிராக இருந்தாலும் கூட பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள்ல மரண தண்டனை தான் தீர்வு என்பதை எந்த மாற்று கருத்துல அது ஒண்ணுதான் இந்த சட்டத்துல உண்மையிலே வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். ஆனா மற்றபடி இந்த சாதாரண கொலை கொலை வழக்குகள்ல குற்றம் சாட்டப்பட்ட நபருக்கு யாராக இருந்தாலும் அவருக்கு வந்து மரண தண்டனை கொடுப்பதற்கு நீதிமன்றங்களுக்கு அனுமதி அளிக்கிறது இந்த சட்டம். மரண தண்டனையை பொறுத்தளவுல ரொம்ப ரேர் கேஸ்ல உச்ச நீதிமன்றம் தான் முடிவெடுக்கணும் மரண தண்டனை கொடுக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிறத. ஆனா கீழ் கிழமை நீதிமன்றங்களே மரண தண்டனை கொடுத்துக் கொள்ளலாம் என்று இந்த சட்டம் வழிகாட்டுகிறது என்றால் நாடு முழுக்க சாதாரண மக்கள் கூட இந்த மரண தண்டனையில பாதிக்கப்படக்கூட வாய்ப்பு இருக்கிறது. ஒவ்வொரு வழக்கிலையும் இன்டென்ஷன் இருக்கு, ஒரு நோக்கம் இருக்கு. இப்போ ஒரு பெண்ணை ஒருத்தன் பாலியல் ரீதியாக துன்புறுத்த வர்றான், ஒரு ஆட்டோ டிரைவர். அந்த பெண் தற்காப்பிற்காக ஏதோ பக்கத்தில் கிடக்கக்கூடிய ஒரு ஸ்க்ரூ டிரைவர் எடுத்து அவன் சங்கில குத்துறா, அவன் இறந்து போயிடுறான். இது எப்படி கொலையா போகும்? தன்னை தற்காத்து கொள்ள ஒரு பெண் அவனை கொலை செஞ்சிடறா. இப்போ அது அது கொலை அப்படிங்கிறதுக்காக அந்த பெண்ணுக்கு மரண தண்டனை கொடுக்க முடியுமா? ரோட்ல போயிட்டு இருக்கும்போது ஒருத்தன் வந்து நம்மளை கொலை செய்ய வர்றான், இல்லை உயிர் எடுக்க வர்றான். அப்படி வரும்போது நாம தற்காப்பதற்காக அவன் வச்சிருந்த ஆயுதத்தை பிடிங்கிட்டு அவனை தாக்குறோம், அவன் இறந்து போயிடறானா, இது எப்படி கொலையா மாறும்? இந்த இடத்துல நீதிமன்றங்கள் சரியான விசாரணை நடத்தி சாட்சியங்கள் அடிப்படையில் தீர்ப்பு சொல்லணும். ஆனா இப்போது வந்திருக்கிற இந்த இந்தியன் பீனல் கோடு பிஎன்எஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, அவனுக்கு குறைந்தபட்ச தண்டனையாக மரண தண்டனை கொடுன்னு சொல்லுது. அப்போ இது ஒட்டுமொத்தமாக எதை பத்தியுமே கவலைப்படாமல் எந்த ஒரு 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 சட்டம் நிறைவேற்றப்படுதுன்னா முதல்ல மக்கள்கிட்ட கேட்கணும், அதுக்கு அடுத்தபடியாக வழக்கறிஞர் குழு அமைக்கணும், அதுக்கு அடுத்தபடியாக மூத்த நீதிபதிகள்கிட்ட கேட்கணும், அதுக்கப்புறம் சட்ட சட்ட பாராளுமன்றங்களில் ஒரு எதிர்கட்சி ஆளுங்கட்சி விவாதம் நடத்தப்படணும். அந்த விவாதம் நடத்தப்பட்டு அது விவாத பொருளாக மாறி அதுக்கப்புறம் அது சட்டமாக வந்து அது நிறைவேற்றப்பட்டால் அது உண்மையான சட்டம், அது வரவேற்க வேண்டிய சட்டம், அது கொண்டாடப்பட வேண்டிய சட்டம். ஆனால் எந்த குழு மக்கள்கிட்டையும் விசாரிக்காம, எந்த வழக்கறிஞர் குழுவும் போடாம, எந்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள்கிட்டையும் கேட்காம, எந்த விதமான சட்ட விவாதங்களும் நடத்தாம, பாராளுமன்றத்தில் எதிர்கட்சிகளுக்கு எந்த வாய்ப்பும் கொடுக்காம, சுயேட்சையாக தன்னிச்சையாக சுயமாக ஒரு முடிவை எடுத்து இந்தி மொழியில வடமொழியில அந்த பெயரை மாற்றி சட்டத்துடைய ஒத்தத்தையும் மொத்தமாக புரட்டி போட்டு ஒரு சட்டம் வருது என்றால் அந்த சட்டம் எப்படிப்பட்ட சட்டமாக இருக்கும்? இதை எப்படி நடைமுறைப்படுத்தப்படும்? இந்த சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு முதல் ஆளாக ஒருத்தர் கைது செய்யப்பட்டிருக்காரு. முதல் ஆளாக நம்ம நினைச்சிருப்போம், லலித் மோடி நீரவ் மோடியை கைது பண்ணிட்டாங்களா, இல்லை கனிம வள கொள்ளைகளை கைது பண்ணிட்டாங்களா, இல்லை ஆத்துமணல் கொள்ளைகளை கைது பண்ணிட்டாங்களா, இல்லை வங்கியில கோடி கோடியா பணம் வாங்கிட்டு ஏமாத்தினவங்களை கைது பண்ணிட்டாங்களா, இல்லை இந்த நாட்டுக்கு ஏதாவது ஆபத்தாக இருந்த தீவிரவாதிகளை பயங்கரவாதிகளை கைது பண்ணிட்டாங்கன்னு பார்த்தா டெல்லியில சாலை ஓரமாக உட்காந்து காய்கறி வித்துக்கிட்டு இருந்தவன கைது பண்ணியிருக்காங்க இந்த சட்டத்தில். அப்படின்னா அந்த சட்டம் எப்படிப்பட்ட சட்டமா இருக்கும் பாருங்க. இருநூத்தி நாற்பது தொகுதியில ஜெயிச்சாலோ இல்லை இருநூத்தி தொண்ணூறுல ஜெயிச்சாலோ நாங்கள் எங்களுடைய கொள்கையிலிருந்து பின்வாங்க மாட்டோம். நாங்கள் இந்தியாவுடைய பன்முகத்தன்மையை சிதைத்து, இந்தியாவுடைய ஒற்றுமையை சிதைத்து, வேற்றுமையில் ஒற்றுமை என்கிற அந்த இந்தியா இருக்கக்கூடிய சகோதரத்துவத்தை காலி பண்ணி யுனைட்டி is the strength அப்படிங்கிறத உடைச்சி சுக்குநூறா போட்டுட்டு அகண்ட பாரத்தை உருவாக்குற கனவில் நாங்கள் இந்த சட்டத்தை நிறைவேற்றிருக்கிறோம் அப்படின்னு சொல்லாமல் சொல்கிறது பாரதிய ஜனதா கட்சி. அந்த கட்சியின் பெயர்லேயே மூன்று பிரிவுகளில் சட்டம் இயற்றப்பட்டா அந்த சட்டம் யாருக்கான சட்டமா இருக்கும்?
India, we are all Indians, we are all Hindu, India our is our nation, citizen of India என்று பெருமையோடு சொல்லுகிற இவர்கள் சட்டத்திலிருந்து இந்தியாங்கிற பேரை தூக்கியிருக்காங்க. தூக்கிட்டு பாரதிய பாரதிய பாரதியன்னு சேர்த்ததன் மூலமாக அகண்ட பாரத கனவை அடைவதற்கான ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், பங்களாதேஷ், இந்தியா, இலங்கை உட்பட இந்த அகண்ட பாரத கனவை அடைவதற்கான ஒரு அச்சாரத்தை போட்டிருக்கிறது இந்த பாரதிய ஜனதா கட்சி. ஏற்கனவே காஷ்மீருக்கான சிறப்பு சட்டத்தை ரத்து செஞ்சாங்க. ராமர் கோயில் அவங்களுடைய இரண்டாவது இலக்கு கட்டி முடிச்சாங்க, அரைகுறையா கட்டி முடிச்சாங்க. அதே போல இப்பொழுது வந்து இப்போ இது இது அடுத்தல காமன் சிவில் கோடு, பொது சிவில் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான எல்லா வேலைகளையும் இறங்குவாங்க. அதுக்கப்புறம் கான்ஸ்டியூஷன்ல கை வைப்பாங்க. இது நடக்கும். இது நடப்பதற்கான எல்லா வேலைகளையும் பாரதிய ஜனதா கட்சி செய்து கொண்டிருக்கிறது. செஞ்சு இந்தியா ஜனநாயக நாடு, நாம இந்தியாவில் என்ன வேணாலும் பேசலாம், கருத்து சுதந்திரம் இந்தியாவில் இருக்கிறது, நமக்கான உரிமை இருக்கிறது என்று நம்ம பேசிட்டு இருக்கோம்ல, அப்படிலாம் கிடையாது. இந்தியாவில் நாங்கள் வைக்கிறதான் சட்டம், இந்த உணவை தான் நீ சாப்பிடணும், இந்த உடையத்தான் நீ உடுத்தணும், இந்த தெருவில் தான் நீ வசிக்கணும் என்று சொல்லுகிற ஒரு நிலை வரும். அதுக்கான ஒரு அச்சாரம் தான் இந்த சட்ட மாற்றம். உண்மையிலே இந்த சட்டத்தை எதிர்த்து ஜனநாயக சக்திகள், இந்தியாவுடைய பன்முகத்தன்மையை நேசிக்கக்கூடியவங்க, இந்தியா என்கிற நாடு நாடாகவே இருக்கணும் அப்படின்னு விரும்பக்கூடியவங்க போராடணும். மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் எதிர்த்து குறைந்தபட்சம் கடிதம் எழுதியிருக்கார், வரவேற்கத்தக்கது. ஒருபடி மேலே போய் மேற்கு வங்காளத்தில் மம்தா பானர்ஜி தலைமையிலான வழக்கறிஞர் அணி மிகப்பெரிய போராட்டங்களை, சட்ட போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறது. தரையிறங்கி போராட ஆரம்பிச்சிருக்காங்க. இப்பதான் தமிழ்நாட்டில் ஒவ்வொரு வழக்கறிஞர் சங்கமாக போராட வருகிறது. திமுக வழக்கறிஞர் போராடுறாங்க. நாம் தமிழர் கட்சி தலைவர் அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட பேசும்போது மிகப்பெரிய போராட்டங்களை நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி ஒவ்வொரு அணியாக வர்றாங்க. ஆனால் இந்தியாவில் பல மாநிலங்கள் சைலண்ட் மோட்ல இருக்கு. பாரதிய ஜனதா கட்சி எதிர்த்து இந்த சட்டத்தை எதிர்த்து பேசினா ஐடி ரேட் வந்துருமோ, இடி ரேட் வந்துருமோ அப்படின்னு சைலண்ட் மோடுக்கு பல பேர் போயிருக்காங்க. இதுல பல பேருடைய கருத்து என்னன்னு தெரியல. உண்மையில இந்தியா மீண்டும் ஒரு சுதந்திர போரை சந்திப்பதற்கான எல்லா வாய்ப்புகளையும் இந்த சட்ட திருத்தம் சொல்லுகிறது. காவல்துறையை பத்தியோ, வழக்கறிஞர்களை பத்தியோ, நீதிபதிகளை பத்தியோ, ஜுடிஷியல் சிஸ்டத்தை பத்தியோ கவலைப்படாம இந்த சட்டத்தை ஏத்திட்டாரு மோடி அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். நாட்டு மக்களை பத்தியே கவலைப்படாம எட்டு மணிக்கு பணம் செல்லாதுன்னு சொன்னவர் என்ன வேணாலும் செய்ய மாட்டாரா?
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி நட.